திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அங்கயற்கண்ணி அம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு குமரகுருபரர் அருளி செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் ஐந்தாவது பருவம் முத்தப்பருவம். மீனாட்சி அம்மை குமரகுருபரருக்கு முத்துமாலை அளித்தருளிய அற்புதம் நிகழ்த்திய அருளிய பருவம் இது. திருச்சிற்றம்பலம். காலத்தோடு கற்பனை கடந்த கருவூலத்து பழம்பாடல் கலைமாச்செல்வர் தேடி வைத்த கடவுண்மணியே உயிரால வாலத்து உணர்வு நீர்ப்பாய்ச்சி வளர்ப்பார் கொழி பூத்து அருள் பழுத்த மலர்கற்பகமே எழுதாச்சல் மழலை ததும்பு பசுங்குதலை சோலை கிளியே உயிர் துணையாம் தோன்றா துணைக்கோர் துணையாகி துவாதசாந்த பெருவழியில் துரியம் கடந்த பரநாத மூலத்தலத்து முளைத்த முழு முதலே முத்தம் தருகவே. முக்கட்சுடர்க்கு விருந்திடும் மும்முலையாய் முத்தம் தருகவே. மூலத்தலத்து முளைத்த முழு முதலே முத்தம் தருகவே. முக்கட்சுடர்க்கு விருந்திடும் மும்முலையாய் முத்தம் தருகவே. உருகி உருகி நெக்கு நெக்குள் உடைந்து கசிந்தேட்டசும்போரும் உழுவலன் பிற்பழ அடியார் உள்ள தடத்தில் ஊற்றெடுத்து பெருகு பரமானந்த வெள்ள பெருக்கே சிறியேன் பெற்ற பெரும் பேரே ஊரு நற்கூந்தல் பிடியே கொடி நுண்ணுசு பொசிய வரு குங்கும குன்றிரண்டேந்தும் மலர் பூங்கொம்பே தீங்குழலின் மதுரம் கணிந்த பசுங்குதலை மழலை அரும்ப சேதாம்பல் முருகு விரியும் செங்கனிவாய் முத்தம் தருக முத்தமே. முக்கட்சுடர்க்கு விருந்திடமும் முலையாய் முத்தம் தருகவே. மும்முலையாய் முத்தம் தருகவே. கொழுதி மதர் வண்டுளக்கு குழல் கோதை உடைந்த கொண்டலும் நின் குதலை கிளி மென்முளை மென்மொழி குடைந்த குறுங்கல் கரும்பும் கூன் பிறைக்கோர் உழுத பொலன் சீரடி குடைந்த செந்தாமரையும் பசுங்கழுத்துக்கு உடைந்த கமம் சூழ் சங்கு மொழுகு ஒளிய அமுது மழகு தொயில் எழுது படு தடந்தோள் குடைந்த தடம் பனையும் பனைமென் முளை குடைந்த இணை மாமறுப்பும் தருமுத்தின் திருமுத்தொவ்வாவிக பரங்கள் முழுதும் தருவாய் நின்கனிவாய் முத்தம் தருக முத்தமே முக்கட்சுடர்க்கு விருந்திடுமும் முலையாய் முத்தம் தருகவே. முக்கட்சுடர்க்கு விருந்திடமும் முலையாய் முத்தம் தருகவே. மத்த மதமா கடவுள் ஒரு நான் மறுப்பு பொறுப்பு மிசை பொலிந்த வானத்தரசு கோயில் வளர் சிந்தாமணியும் வடபுலத்தார் நத்தம் வளர அழகையர்கோன் நகரில் வளரும் வான்மணியும் நளின பொகுட்டில் வீற்றிருக்கும் நங்கை மனைக்கோர் விளக்கமென பைத்த சுடிகை படபாயல் பதுமநாபன் மார்பில் வளர் பருதி மணியும் எமக்கம்மை பணியல் வாழி வேயின்ற முத்தம் முகந்த நின்கனிவாய் முத்தம் தருக முத்தமே முக்கட்சுடர்க்கு விருந்திடமும் முலையாய் முத்தம் தருகவே. கோடும் குவடும் பொறுதரங்க குமரி துறையில் படுமொத்தும் கொற்கை துறையில் உறைவாணர் குளிக்கும் சலாப குவன் முத்தும் ஆடும் பெருந்தன் துறை பொருணை ஆற்றில் படுத்தென் நிலமுத்தும் அந்தன் பொதிய தடஞ்சாரல் அருவி சொரியும் குளிர் முத்தும் வாடும் கொடி நுண்ணுசு பொசிய மடவ மகளே உடனோடும் வண்டல் துறைக்கு வைத்து நைத்து மனம் தாழ் தருமென் புகைப்படலம் மூடும் குழலாய் நின்கனிவாய் முத்தம் தருக முத்தமே. முக்கட்சுடர்க்கு விருந்திடுமும் முலையாய் முத்தம் தருகவே. முக்கட்சுடர்க்கு விருந்திடுமும் முலையாய் முத்தம் தருகவே. பை வைத்த தொத்தி பருவு சுடிகை முன்றில் பசுங்கொடி உடுக்கை கிளிய பாயிருள் படலம் கிழித்தெழு சுடர் பருதி பருதி கொடிஞ்சி மான்றோயர். மொய் வைத்த கொய்யுளை வயப்புரவி வாய்ச்செல்ல பொற்கோள் பிடித்து நெடுவான் முற்றத்தை இருள்பட விழுங்கும் துகில் கொடி முனைக்கணை வடிம்பு நக்காமை. மை வைத்த செஞ்சிலையும் அம்புலியும் ஓட நெடுவான் மீன் மணந்துகந்த வடவரை முகந்த நின் வயல் கொடி என பொலியும் அஞ்சி இவர் வளாக நொச்சி தெய்வ தமிழ் கூடர தமிழ் கூடல் அளைய தழைத்தவள் திருப்பவளம் முத்தமருளை. சேல் வைத்த வெண்கொடியை வலம் வைத்த பெண்கொடி திருப்பவளம் முத்தமருளே. தெய்வ தமிழ் கூடல் அளைய தழைத்தவள் திருப்பவளம் முத்தமருளே. சேல் வைத்த ஒன்கொடியை வலம் வைத்த பெண் கொடி திருப்பவளம் முத்தமருளே. பின்னல் திரைக்கடன் மது குடம அறத்தேக்கு பெய்முகில் காரு அடலவெண் பிறைமதி கூன்குய கை கடைஞரோடு புடை பெயர்ந்திடை நுடங்க ஒல்கும் பின்னல் தடித்து கரும்பற்கொடி கடைசி மெல்லிய வெறியே புயரவான் மீன் கணம் வெறு கொள்ள வெடிவரால் குதி கொள்ளும் மின்னல் தடித்து கரும்பற்கொடி கடைசி மெல்லியர் வெறியே பொயரவான் மீன் கணம் வெறு கொள்ள வெடிவரால் குதி கொள்ளும் விட்புல விளை புலமென கண்ணல் பெருங்காடு கற்பக காட்டு வளர் கடவுண்மா கவளம் கொள காமதேனுவும் நின்று கடைவாய் குதட்ட கதிர்குலை முதிர்ந்து விளையும் சென்னல் படப்பை மதுரை பதி புறப்பவள் திருப்பவள் திருப்பவள முத்தமருளே. சேல் வைத்த ஒன் கொடியை வலம் வைத்த பெண் கொடி திருப்பவளம் முத்தமருளே. சங்கோலிடும் கடல் தானைக்கு வெண்ணிடு தராபதி கண் மூன்றில் ஊர்த்த தமணிய கொப்பையும் திசை முதல்வர் தடமுடி தாமமும் கலைமயங்க கொங்கோலிடுங்கே கொடுங்கோலொடும் திரி குறும்பன் கொடி சுரவு நின் கொற்ற பதாகை குளத்தினோடும் ரசத குன்றினும் சென்றுலாவ பொங்கலோ வேலை புறத்தினோடகத்தினிமிர் பொறாழி பருதியிரத பொங்காளி மற்ற பொறுப்பாளியில் திரிபுலம்பை புலம்பு செய்ய பொங்காளி மற்ற பொறுப்பாளியில் திரிபுலம்பை புலம்பு செய்ய செங்கோ திருத்திய முடிச்செழியர் கோமகள் திருப்பவளம் மொத்தமருளே. சேல் வைத்த ஒன் கொடியை வலம் வைத்த பெண் கொடி திருப்பவளம் மொத்தமருளே. பருவரை முது பல வடிநெடு நிலனுக்க குடக்கணியில் படுநரை படு நிறை கடமுடை படுவ கடுப்ப உவட்டலவும் விரிதலை முதலொடு விலை போல முளைய உலக்கிய முச்சுரவின் விசையினின் வழிநரை மிடரொடி கமுகின் விழுக்குழை நெக்கவும் கரையேறி புனரியின் இருமடி பெருகு தடத்து மடத்த கடக்களிரோடு பிளிரிட இகழிய முகிலியின் இரட்டி இரட்டியமும் முரசதிர்கடி நகர் மதுரையில் வளர்கிளி முத்தமளித்தருளே. முழுதுலகும் உடையவோர் கவுரியர் குலமணி முத்தம்மளே தருளே.
புதை இருள் கிளிதர எழுதரு பருதி வளைத்த கடல் புவியில் பொது வரவடிமை அடிமை செய்திடு வழியடியர் பொருட்டலர் வட்டனையில் ததை மலர் பொதுளிய களியழுகு மிருகுளற்றிரு வைத்தவள சதத்தளமுளறியன் வனிதையை உதவு கடைக்கண் மடப்பிடியே. பதுமமொடொழுகொளி வளையும் நின்னளின முகத்திமிடற்று முற பனிமதியொடு சுவை அமுதமும் நுதலொடு சொற்குதலை கணிறி. பனிமதியொடு சுவை அமுதமும் நுதலொடு சொற்குதலை கணிறீ. முது தமிழ் உததியில் வருமொரு திருமகள் முத்தம் அளித்தருளே. முழுகுள் முழுதுலகுடைய ஓர் கவுரியர் குலமணி முத்தம் அளித்தருளே. முது தமிழ் உததியில் வருமொரு திருமகள் முத்தம் அளித்தருளே. முழுதுலகுடைய ஓர் கவுரியர் குலமணி முத்தம் அளித்தருளே. திருச்சிற்றம்பலம். முத்தப்பருவம் நிறைவுற்றது. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அங்கயற்கண்ணியம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.